Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor SSP Palace, Thiruchendur.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது, ஒரு பாடல் வந்து என் வாழ்க்கையை திருத்தி அமைக்குது. அந்த பாடல் வந்து எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இதுவும். என் மனதுக்கு ரொம்ப நெருக்கமான பாடல். இந்த பாடல் ஒவ்வொரு வாட்டி படிக்கிறப்போ இப்படிலாம் இயற்கையை வந்து விதி செய்யுன்றதுக்காக முருகர் அப்பயே பக்தர்களுக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. எப்பேற்பட்ட மோசமான விதி இருந்தாலும் முருகரை திருத்துறாரு. நல்லா கேட்டுங்க, முருகர் வந்து மாத்தலைங்க, முருகர் திருத்துறார். நீங்க அனுபவிக்க வேண்டிய துன்பத்தோட அளவை குறைச்சி உங்க தலையில பாறாங்கல் விழுன்னு விதி இருந்தால் அந்த பாறாங்கல்ல கூழாங்கல்ல மாத்துறது முருகரோட சக்தி. கந்தன் நன்னூல்ல கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நான் வந்து முருகர் என் கூட இருக்க, நான் தைரியமா இருப்பேன்ற அர்த்தம் தான் இந்த பாடல். இந்த ஒரு பாடலை உங்களோட குழந்தைக்கு அடுத்த ஜென்ரேஷனில் கொடுத்துட்டு போங்க. அது வந்து அவங்க அடுத்த ஜென்ரேஷன் கொடுத்து ஒரு 12 தலைமுறை 20 தலைமுறை உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு முருக சக்தி வேலை செய்யறது வந்து நான் உணர்ந்த விஷயம். இதுதான் உங்களுக்கு உங்கள் பசங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய சொத்து. இந்த புக்கு எல்லாருக்கும் கிடச்சி கொடுத்துருக்காங்களா? கந்தர் அலங்காரம் புக்கு எல்லாருக்கும் கையிலையும் வந்திருக்கா? இந்த புக்கு யார் கையிலே வரலன்னா கேளுங்க, கொடுப்பாங்க. இது வந்து பர்டிகுலராகவே இந்த முருகர் அழைக்க நிகழ்ச்சியெலாம் இதை பற்றி நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுத்த ஒரு காரணம். இது உண்மையிலே ஆதான் சேனலுக்கு வந்து ஒரு மனமார்ந்த பாராட்டுக்கள். இப்படி ஒரு விஷயத்தை அதுவும் 2 நாளில் ரெடி பண்ணியிருக்கீங்க. முருகர் மந்திரம் வந்து எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. திருப்புகழ் இருக்குது, கந்தர் அலங்காரம் இருக்குது, கந்தர் அனுபூதி இருக்குது, வேல்மாறல் இருக்குது, கந்த சஷ்டி கவசம் இருக்குது, கந்தர் குரு கவசம் இருக்குது. இன்னும் பாம்பன் சுவாமிகள் கொடுத்த புத்தகங்கள் எக்கச்சக்கமான இருக்குது. கிருபானந்த வாரியார்கள் பல பாடல்கள் கொடுத்துருக்காரு, அருணகிரிநாதர் கொடுத்துருக்காரு. இப்போ திருப்புகழ் வந்து திருப்பம் தரும் திருப்புகழ்னு ஒரு விஷயம் வந்து 16,000 பாடல்கள் நம்மளுக்கு அருணகிரிநாதர் கொடுத்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 பாடல் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த 1300 பாடலை நான் கர்ம ஆராய்ச்சியில் செலக்ட் பண்ணி ஒரு 51 பாடல்களோட படிவம் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு நான் திருப்பம் தரும் திருப்புகழ். அதே மாதிரி இந்த முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது, ஒரு பாடல் வந்து என் வாழ்க்கையை திருத்தி அமைக்குது. அந்த பாடல் வந்து இடம்பெற்றது வந்து கந்தர் அலங்காரத்தில். என்னோட குருநாதர் ஜெயக்குமார் அண்ணன் தான் வந்து, நீ முருகனை பார்க்க போறியோ இல்லையோ கோபி, ஆனால் முருகர் கோயிலுக்கு போனேன்னா காலையில் இந்த பாடல் இருந்து படி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் சொல்றார். கந்தர் அலங்காரத்தில் 35வது பாடல். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருஷமாக இந்த பாடல் வந்து எனக்கு அவ்வளோ மனப்பாடம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பாடல் இருக்குன்னு சொல்லி ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இது எந்த புக்கில் இருக்குன்னு சொல்லி தேடுறப்போ இறைவன் முருகர் கருணை பாருங்க, விளக்கத்தோடு எனக்கு அந்த புக்கு கிடச்சிது. விளக்கத்தோடு கிடைக்கிறப்போ கிட்டத்தட்ட கந்தர் அலங்காரத்தில் இருக்கிற பல பாடல்களை நான் ஒரு 13 பாடல் 12 பாடல் செலக்ட் பண்ணி நான் வந்து அந்த விளக்கத்தெல்லாம் மிரண்டேன். தெய்வம் முருகர் தெய்வம் பாருங்க, கலியுகம் இப்படி இருக்க போது மனிதன் இப்படி துன்பம் அனுபவிக்க போகிறான், ஒரு ஒரு வயலையும் அவன் துயரம் அனுபவிக்க போகிறான், அந்த துயரத்தை மாற்றுறதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு, ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒரு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நான் ஒரு 12 பாடல் செலக்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் எந்த முருகர் கோயிலுக்கு போனாலும் நான் சொல்கிற மந்திரங்களை இந்த பாடல்கள் இருக்கும். அந்த பாடல்களை வந்து இந்த முருக பக்தர்களுக்கு கொடுக்கணுங்கம்மா, நிச்சயமாக இதில் ஒவ்வொரு பாடலும் அவங்க வாழ்க்கையை மாற்றும், இதை நம்ம முருகர் பக்தர்களுக்கு காணிக்கையாக கொடுக்கணும், இதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்கன்னு. அதே மாதிரி அவங்க ரெடி பண்ணி உங்க கையில் கொடுத்துருக்காங்க. முதல் பாடல், இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு பாடல், அற்புதமான ஒரு பாடல். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சார்ந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. இந்த பாடலை யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா, எங்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் தலை குனிஞ்சு நின்று எந்த தப்புமே செய்யாமல் எந்த பிரச்சனையும் நீங்கள் போய் மாட்டாமல் உங்களா தானாக வந்து பிரச்சனை மாட்டி விட்றாங்க, உங்களை அவமானப்படுத்துறாங்கன்னு நினைக்கிற முருக பக்தர்கள் கண்டிப்பாக இந்த பாடல் நீங்கள் இருந்த இடத்துல பாடுங்க. உங்களால் 10 தடவையோ 100 தடவையோ 50 தடவையோ 500 தடவையோ பாடிக்கிட்டே இருங்க. 24 மணி நேரத்தில் உங்களோட சூழ்நிலை மாறி உங்களுக்கு கண்டிப்பாக முருகர் உயர்த்து அந்த இடத்துல உயர்த்தோன்னு உங்களால் உணர முடியும். இந்த பாடல் வந்து நான் மட்டும் படித்தா போதாது, நீங்களும் சேர்ந்து படிச்சீங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய சக்தி. அதுவும் இந்த திருச்செந்தூருக்கு உண்டான பாடல் இது. இந்த பாடலை வந்து நான் வந்து அர்த்தமே தெரியாமல் ஒரு சில காலங்கள் படித்த காலம் உண்டு. என்கிட்ட இருக்கிற விளக்க உரை புக்கில் கூட இப்படி ஒரு அர்த்தம் வந்து இல்லை. அது எங்கே முருகர் எனக்கு பதில் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, போன தடவை திருச்செந்தூருக்கு நான் வந்தப்போ மூவர் சமாதியில் ஒருத்தர் மூலியமாக அதுக்கு விளக்கம் கிடைக்குது. அப்பேற்பட்ட அற்புதமான பாடல். இந்த பாடல் எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து துன்பம், துயரம், நஷ்டம், கவலை இது எல்லாமே தனித்தனியாக வரும். இருக்கையில் இப்போ நம்ம அனுபவிக்கிறதுலாம் துன்பமே கிடையாது. இருக்கையில் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் வந்து துயரம் தான். அது எந்த அளவுக்கு துயரம்னா, அது அது அந்த துயரம்லாம் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு இறைவனை வேண்டிக்கிங்க. உண்மையிலே அது வந்து ஒரு மிகப்பெரிய வேதனை. நம்ம அனுபவிக்கலாம் ஒரு வேதனையே கிடையாது. ஒரு அப்பா அம்மா ஆசைப்பட்டு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. குழந்தை பெற்று ஒரு 4வது நாளில் அந்த குழந்தை இறந்து போகிற துயரம் வந்து யாருக்கும் வரவே கூடாத ஒரு வேதனை. அப்பேற்பட்ட ஒரு வேதனை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம், என்ன இப்படி சோதிக்கிறிய முருகா, இப்படி ஒரு வேதனை, இப்படிலாம், இதெல்லாம் ஒரு துன்பமே கிடையாது. இதை விட மோசமான நான் எத்தனையோ முருகப்பட்ட பேசும் போதெல்லாம் ஒரு சில பேர் கர்மாவெல்லாம் நான் பார்த்து நான் ஒரு நாள்லாம் கண் கலங்கியிருக்கேன். இறைவன் எவ்வளோ கருணையோடு இவங்களை வச்சிருக்காரு, இவங்களுக்கு அந்த முருகர் மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் இப்படிலாம் துன்பம் அனுபவிக்கிறாங்களேன்னு சொல்லி நினச்சிருக்கேன். அப்பேற்பட்ட துன்பம் துயரத்தில் இருக்கிறவங்க என் வாழ்க்கையே நாளைக்கே முடிய போகுது, இதுக்கப்புறம் எனக்கு வேறு வழியே தெரியல முருகன் நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பாடலை பாடுங்க. இது யூடியூப்பில் நேர்காணல் வரப்போ இந்த பாடலை குறித்து வச்சு இதோட விளக்க உரையோடு நீங்கள் தேடி படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, முருகர் இப்படி ஒரு கருணையோட ஒரு பாடல் கொடுத்துருக்காரான்னு சொல்லி. இந்த பாடல் வந்து நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்கள். கொல்லித்தலையில் எறும்பது போல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தம் தெல்லி கொழிக்கும் கடற் செந்தில் மேவிய சேகவனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, கொல்லித்தலை பாம்புன்னு ஒன்று இருக்கு. அது வந்து ரெண்டு பக்கமும் கடிக்கும், மனிதனையும் சரி மற்ற விலங்குகளையும் சரி, தலையும் கடிக்கும் காலும் கடிக்கும். இந்த மாதிரி ஒரு துன்பத்தில் நான் இருக்கிறப்போ, இந்த மாதிரி ஒரு துன்பத்தில் இருக்கிறப்போ என் உள்ள துயரை ஆற்றுறதுக்கு முருகப்பெருமானால் மட்டும்தான் முடியும். அது எந்த முருகப்பெருமானால் முடியும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாருன்னா, திருச்செந்தூரில் இதில் ஒரு வார்த்தை வருது பாருங்க, ஒரு கோடி முத்தம் தள்ளி கொழிக்கும் கடல் செந்தில் மேவே சேகன். இந்த ஒரு கோடி முத்தம்ன்றது வந்து எனக்கு மிகப்பெரிய கேள்வி. அதுனா ஒரு கோடி முத்தம், ஒரு கோடி முத்தன்றப்போ இதுக்கு பதில் வந்து திருச்செந்தூர் மூவர் சமாதியில் கிடைச்சிது. அருணகிரிநாதர் வந்து திருச்செந்தூர் முருகரை பார்க்க வராராம். இப்போ நம்ம பார்க்குற கோவில் அப்போ கிடையாது. அருணகிரிநாதர் காலத்தில் கடல் அலை வந்து முருகர் பாதத்தில் வந்து முத்தமிடுமா. ஒவ்வொரு அலையும் முருகர் பாதத்தில் முத்தமிடும் போது அந்த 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 கடல் அலை வந்து ஒரு கோடி அளவுக்கு அந்த துளி துளியாக தெளிக்குமா. அந்த தெளிக்கிறப்போ அதை பார்த்துட்டு தான் அவர் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார். ஒரு கோடி முத்தம் தெளி கிடைக்கும் கடல் செந்தில் கொழிக்கும் மேவே சேவகனேன்னு சொல்லி. அற்புதமான பாடல் இது. இந்த பாடல் வந்து நிச்சயமாக வந்து யாரெல்லாம் தீர்க்க முடியாத இன்னல் இருக்கிறவங்களும் இந்த பாடலை பாடுங்க. நான் இந்த பாடலை பாடி பல இன்பமும் பல நலமும் பெற்றிருக்கேன். இது சத்தியமான உண்மை. இன்றைக்கி இந்த பிரபஞ்சம் இதை அனுமதிக்காமல் கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வராது. இதை நேர்காணல வரும்போது கூட யாருக்கெல்லாம் பார்க்கணும் இருக்கோ அவங்க தான் பார்ப்பாங்க. அடுத்த பாடல் பாருங்கள், இதுவும் அற்புதமான பாடல். இந்த பாடல் வந்து எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இதுவும். என் மனதுக்கு ரொம்ப நெருக்கமான பாடல். இந்த பாடல் ஒவ்வொரு வாட்டி படிக்கிறப்போ இப்படிலாம் இயற்கையை வந்து விதி செய்யுன்றதுக்காக முருகர் அப்பயே பக்தர்களுக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. சூளம் பிடித்து யமபாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலம் தனக்கொரு காலமஞ்சேல் கடல் மீதெழுந்து ஆழங்குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்குயமுனை நமக்கொரு மெய்த்துணையே. இந்த பாடலும் திருச்செந்தூரை பற்றி சார்ந்த வரப்பட்ட பாடல் தான். அடுத்த பாடல் வந்து முருகனை நான் பார்க்கணும். இந்த பாடலும் நீங்கள் என்னோட சேர்ந்து சொன்னீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இது நீங்கள் உணர்வீங்க பாட்டு முடிகிறப்போ. இதோட பாடலுக்கு முன்னாடி வரலாறு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் அருணகிரிநாதர் படம் யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தாலும் சம்பந்தாண்டான்ற ஒரு மந்திரவாதியும் அருணகிரிநாதருக்கு ஒரு போட்டி நடக்கிறப்போ சம்பந்தாண்டா சொல்கிறாரு, நான் என்னோட காளியை வர வைக்கிறேன், நீ உன்னோட முருகனை வர வச்சிட்டா நான் தோத்துறேன்னு ஒத்துக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் சம்பந்தாண்டால வந்து அந்த காளி கிட்டே போய் ஒரு வேண்டுதல் வச்சிருவார். என்ன வேண்டுதல் வச்சிருவாருன்னா, அம்மா நீ வந்து என்னை தலைகுனியை விட்டுறாத, உனக்கான எவ்வளோ நாள் பலி கொடுக்குறேன், ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு, இந்த அருணகிரிநாதர் பாடுறப்போ உன் புள்ள முருகனை மட்டும் விட்டுறாத, பிடிச்சி வச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த காளிதேவி கிட்ட அவர் கோரிக்கை வைப்பார். காளிதேவியும் சரின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்போ பாருங்க, முருகர் ஒரு விஷயத்த ஸ்மார்ட்டாக செய்வார். முருகர் என்ன சொல்லியிருப்பார் காளிதேவி கிட்டன்னா, அவனோட பக்திக்கு வந்து நீ தலை வணங்குற அது ஓகே, ஆனால் என்னோட வேண்டுகோள் நான் சொல்கிறேன், அவன் கெட்டவன், ஆனால் அவன் பக்தியாக இருக்கான், அதுக்காக நீ அவனுக்கு மட்டும் காட்சி கொடு அப்படின்னு சொல்லியிருப்பார் முருகர். அது எவ்வளோ முருகர் ஸ்மார்ட்டாக வேலை செஞ்சு, இந்த மாதிரி தான் நம்மளோட எல்லார் வாழ்க்கையிலும் முருகர் வந்து பல விஷயத்தை வந்து ஸ்மார்ட்டாக மாத்துறான்றதை வந்து காலப்போக்கில் எல்லாரும் ஒரு கட்டத்தில் உணர்ந்துருவீங்க. அப்படி இருக்கும்போது அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானை கூப்பிட்றதுக்கு ஒரு பாடல் எழுதுறாரு. இந்த பாடல் கரெக்டாக அவர் பாடி முடிக்கிறப்போ முருகர் வந்து ஒரு பாடல் தான் இது. என்னோட நீங்கள் சேர்ந்து சொல்லுங்க. செங்கேழ் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்தது நிற்பனே. இந்த பாடல் அந்த அந்த எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து நிற்பனே நீங்கள் சொல்கிறப்பயே வந்து புல்லரிக்குது. இந்த கந்தர் அலங்காரம் பாடலில் அருணகிரிநாதர் வந்து அதிகமான முருகரை யூஸ் பண்ணது வந்து செங்கோட்டு வேலவர் தான், திருச்செங்கோட்டு வேலவர் தான். வாழ்க்கையில் வந்து ஒரு தடவை அந்த முருகரை போய் பார்த்துருங்க. அதில் வந்து உங்களோட பிறப்பின் ரகசியம் வந்து அந்த கோயிலை உணர்வீங்க. அந்த செங்கோடை குமரனை வந்து எல்லா இடத்துலையும் பாடியிருக்காரு. இந்த பாட்டில் வந்து சொல்கிறாரு பாருங்க, எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து நிற்பனே. முருகனை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எந்த காடு மலை எந்த இடத்துல உட்காந்தாலும், உங்கள் வீட்டு ஹாலில் உட்காந்தாலும் சரி, பெட்ரூமில் உட்காந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கோயிலில் உட்காந்தாலும் சரி, எந்த இடத்துல உட்காந்தாலும் இந்த பாடல் நீங்கள் பாடுங்க. கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு சக்தி உணர்த்துவார். முருகர் காட்சி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட பாடல். அடுத்த பாடல் வந்து இதுவும் ரொம்ப அற்புதமான பாடல் தான். காவி கமல கல்லுடன் சேர்த்து என்னை காத்தருள்வாய், தூவிக்குல மயில் வாகனனே, துணையேதும் இன்றி தாவி படர கொழு கொம்பில்லாத தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. இது என்ன அர்த்தம்னா, அப்பா அம்மா கைவிட்டாங்க, என்னோட மேலதிகாரியும் கை விட்டாங்க, இல்லை நான் யாரை நம்பினோம் அவங்க எல்லாரும் கை விட்டாங்க, எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல் இருக்கேன். இந்த கொடி வந்து படறதை பார்த்துருப்பீங்க. இந்த பாட்டில் சொல்லியிருக்கா பாருங்க, தனி கொடி போல் அப்படின்னு சொல்லி. அந்த கொடி வந்து எதுவுமே படர இல்லைன்னா அது அப்படியே தொங்கும். அப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில் இருக்க முருகா, என்னை கை கொடுத்து நீ தூக்கு முருகா அப்படின்றக்கான இந்த பாடல். இதுவும் ஒரு அபரிவிதமான ஒரு சக்தி உள்ள பாடல். இந்த பாடல் எல்லாமே நீங்கள் இந்த புக்கை வச்சுக்கிங்க, வச்சு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் துவண்டு போகிறப்பெல்லாம் இந்த பாடலை படிங்க. அடுத்த பாடல், கதிதனை ஒன்றையும் காண்கின்றேன் கந்தவேல் முருகா, நதிதனை என்ன பொய் வாழ்விலன் பாய், நரம்பார பொதிந்த பொதுதனையும் கொண்டு திண்டாடு மாற என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்துங்கே என்றன் மனம் வேகின்றது. இதுவும் கிட்டத்தட்ட விதியை மாத்திர பாடல் தான். இந்த பாடல் குறித்து வச்சுங்க. எப்பேற்பட்ட மோசமான விதி இருந்தாலும் முருகரை திருத்துறார். நல்லா கேட்டுங்க, முருகர் வந்து மாத்தலைங்க, முருகர் திருத்துறார். நீங்கள் அனுபவிக்க வேண்டிய துன்பத்தோட அளவை குறைச்சி உங்கள் தலையில பாறாங்கல் விழுன்னு விதி இருந்தால் அந்த பாறாங்கல்ல கூழாங்கல்ல மாத்துறது தான் முருகரோட சக்தி. இது வந்து உணர மட்டும்தான் முடியும். இந்த பாடல் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த பாடல் வந்து, வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் பெற்ற துட்டனை ஈடேற்றுவாய், கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அழகை கொண்டாட பிசிதர்தம் வாய் நினம் கக்க விக்ரம வேலாயுத தொட்ட நிர்மலனே. இதுவும் மிகப்பெரிய சக்தி உள்ள பாடல். இந்த பாடல் எல்லாமே நான் அர்த்தத்தோட கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 12 பாடல் எழுதி வச்சு இப்பயும் படிச்சுட்டு இருக்கேன். இந்த புத்தகத்தை அப்படியே நீங்கள் வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கா எடுத்து ஷேர் பண்ணி படிக்க வைங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, உங்கள் குடும்பத்தார்கள் எல்லாருக்கும் இந்த பாடலை தெரியப்படுத்துங்க. அடுத்த பாடல், வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விருஞ்சனரியா சூலாயுதன் தந்த கந்தசுவாமி சுடற்குடும்பி காலாயுத கூடியன் அருளாய கவசம் உண்டோன் பாலாயுதம் வருமோ யமனோடு பகைக்கணுமே. இந்த பாடல் அர்த்தம் பாருங்க. யமன் கிட்டேயே நம்மளோட முருக சக்தி போய் சண்டை போடுமா நம்மளோட பக்தி. யமதர்மன் கிட்டேயே நம்மளோட முருக பக்தி போய் அவன் முருகர் வாரத்துக்கு முன்னாடி நம்ம முருக பக்தி போய் அங்கே சண்டை போடுமா, யமன் கிட்டே பகைச்சு நிற்குமா. அப்பேற்பட்ட ஒரு அபரிவிதமான பாடல். அடுத்த பாடல், மயூரம் கண்டத்தார் மைந்த கந்தாவென்று வாழ்த்து இந்த கை வரும் தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவருங்களும் பதியும் கதற பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே. இதோட அர்த்தம் என்ன, எல்லாரும் கை விட்டுருவாங்க, என்ன நான் படித்த படிப்பு கூட ஒரு நாள் போயிடும், நான் சேர்த்த செல்வம் போயிடும், எல்லாரும் போனாலும் முருகர் விடமாட்டான்றதுக்கு ஒரு அர்த்தம் தான் இந்த பாடல்.
அடுத்த பாடல் தாரா கணமெனும் தாய்மார் அறுவதர் முளைப்பால் ஆறாது மைமுளை பாலுண்ட பாலுணரியார் கட்டஞ்சீராவும் கயிறு சிறுவாலும் வேலுமென் சிந்தையவே வாராத கலந்துக்க வந்தபோது உயிர் வாங்குவேனே. ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல் இதுவும். அடுத்த பாடல் கூர்கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுவீர்கள் போர் கொண்ட காலன் உமை கொண்டு போம் ஒன்று பூண் பணம் வந்தார் கொண்ட மாதுரு மாளிகையும் பணச்சாலிகையும் ஆறு கொண்டு போவரை ஐயோ கெடிவின் மறுவின்மையே. இந்த பாடலுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் சேர்த்த சொத்து, நான் சேர்த்த பணம், இது எல்லாமே யமதர்மன் வந்ததுக்கப்புறம் ஓடி போயிடும். இந்த சமயத்தில் வந்து என் கூட வர்றது முருகா நீ மட்டும்தான், இந்த மக்கள் வந்து உணராமல் இருக்காங்களேன்னு சொல்லி அருணகிரிநாதர் வருத்தப்பட்டு பாடுறாரு. இந்த பாடலோட அர்த்தமே வந்து எல்லாமே போயிடும், ஆனால் நீ போக மாட்டேன்றதை மக்கள் ஒன்றும் உணராமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பாடல் ரொம்ப அதிசயமான ஒரு பாடல், மறக்காதீங்க. அடுத்தது கோடாத வேதனுக்கியான் செய்த குற்றமென் குன்றறிந்த தாடானனே தென் தணிகை குமர நின் தண்டையந்தால் சூடாத சென்னும் நாடாத தென் தணிகை குமர நின் தண்டையந்தால் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொடாத கையும் பாடாத நாமும் எனக்கே தெரிந்து படைத்தனே. இந்த பாடல் அர்த்தம் என்னென்னா, இந்த பிறப்பு நான் பிறந்துட்டேன், இந்த பிறப்பில் எனக்கு கை கால் மூக்கு எல்லாமே இருக்குது, பேசுகிற சக்தி இருக்குது, கேட்குற சக்தி இருக்குது, உணர்ற சக்தி இருக்குது, பார்க்குற சக்தி இருக்குது, இது எல்லாமே இருந்து நான் முருகனை இன்னும் கும்பிடாமல் இருக்கேன், இது எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு அருணகிரிநாதர் முன்னாடி முருக பக்தி இல்லாமல் இருந்தார் பாருங்க, அதை குறிப்பிட்டு சொல்கிறார். இவ்வளவும் இருந்து நான் முருகனை விட்டுட்டேனே, இது பெரிய தப்பு, இதுக்கப்புறம் யாரும் இந்த தவறை செய்யாதீங்கன்றதுக்காக எல்லாமே இருந்து முருகனை கும்பிடாம விட்டேனேன்றார். அதனால் நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கை. அதனால தான் நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், தெய்வ குழந்தைகள் எல்லாருமே முருகனோட குழந்தைகள். நீங்கள் அவங்க எல்லாமே பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆன குழந்தைகள். நீங்கள் வந்து எல்லா விதத்துலையும் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கின்றப்போ ஒரு தெய்வ குழந்தை போய் உங்களை ஹக் பண்ணிட்டு கட்டி பிடிச்சி அவங்களுக்கு ஒரு 4 வார்த்தை ஆறுதலாகவும் அந்த பெட்ரோல்கிட்ட போய் ஒரு 4 வார்த்தை ஆறுதலாக சொல்லிட்டு போங்க. இந்த ஆறுதல் உங்களுக்கு மற்ற இடத்துல யார் மூலியமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பாடல் தான் அது. அடுத்த பாடல் அராப்புனை வேணியன் சேருள் வேண்டும் அமிழ்ந்த அன்பார் குராப்பனை தண்டையந்தால் தொழில் வேண்டும் கூடி ஐவர் பராக்கரல் வேணும் வேண்டும் மனமும் பதைப்பற வேண்டும் ஆனால் இரா பகலாற்ற இடத்தை இறக்கி எளிதல்லவே. இந்த பாடலை வந்து ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. இப்போ சைவம் அசைவம்ன்றாங்கல்ல, அதில் வந்து சில ஞானிகள் சொன்ன விஷயம் என்னென்னா, சைவம் அசைவம் அப்படின்னா உங்கள் மனம் எப்போ அசையுதோ அப்போ நீங்கள் தெய்வத்தை பார்க்க முடியாது. உங்கள் மனம் எப்போ அசையாமல் இருக்கோ அப்போ நீங்கள் தெய்வத்தை உணரலாம். இதுக்கு ஒரு அபரிவிதமான ஒரு விஷயம் இருக்கிற இடம் வந்து குன்றத்தூர். குன்றத்தூர் முருகப்பெருமானை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்து வள்ளி தெய்வானை முருகர் உங்களால் பார்க்க முடியாது. ஒரு பக்கம் நின்று பார்த்தா தெய்வானை தருவாங்க, ஒரு பக்கம் நின்று பார்த்தா வள்ளி தெரிவாங்க. இந்த 3 பேருமே வந்து உங்களால் பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, முருகப்பெருமான் அங்கே ஒரு விஷயத்தை உணர்த்துறாரு, நீ எது கேட்டாலும் நான் கொடுப்பேன். இந்த பக்கம் வள்ளி இச்சா சக்தி, அந்த பக்கம் தெய்வானை ஞான சக்தி, நடுவில் முருகர் கிரியா சக்தியாக இருக்காரு. உனக்கு லௌகிக வாழ்க்கை வேணுமா, சந்தோஷம் வேணுமா, பணம் பேர் புகழ் வேணுமா, இந்த வள்ளியம்மாயிட்டேருந்து எடுத்துக்கோ. ஞானம் மற்ற எல்லா விஷயம் வேணுமா, தெய்வானை மட்டும் எடுத்துக்கோ. இந்த 3 சேர்ந்து வரணுமா, என்ன பிடிச்சிக்கோ. இதுதான் இதோட பெரிய அர்த்தமே. அதோட சம்மந்தப்பட்டதான் இந்த பாடல். அதில் இந்த மனம் அசையாமல் இருந்து ஒரு ஸ்டடியாக நின்னா முருகரை உணர்ந்துலான்றதுக்காக இந்த பாடல் அது. அடுத்த பாடல் போக்கும் வரவும் இரவும் பகலும் புறமும் முள்ளும் வாக்கு வடி முடிவில்லாதொன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரவணை தன்வசையாக ஆக்கும் மருமுகவா சொல்லானா இந்த ஆனந்தமே. நிச்சயமாக இந்த பாடல் வந்து ஒரு இதோட விளக்க உரை நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. கந்தர் அலங்காரம் புக்கோட விளக்க உரை வந்து சென்னையிலையும் கிடைக்குது, இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. வாங்கி நீங்கள் உங்களுக்கு மனசில் எந்த பாடல் லயிச்சு போதும் அந்த பாடலை பிடிச்சி பாடுங்க. இப்போ இந்த பாடலை வந்து நான் லாஸ்ட்டாக ஒரு பாடல் சொல்கிறேன்.
இந்த பாடலை வந்து உங்கள் பசங்களுக்கு நீங்கள் சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ, இல்லை வீடு சேர்த்து வைக்கிறீங்களோ, இல்லை வந்து நகை பணம் சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த பாடலை வந்து உங்களோட அடுத்த தலைமுறைக்கு வந்து கொடுத்துருப்பீங்க. இந்த பாடல் குறிப்பிட்ட பாடல் இது ஒன்று சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து பாடுற மாதிரி அவங்க ஆடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. அது என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா, சலங்கான வேந்தர் தமக்கஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நகரக்குழி அணுகார், துஷ்டநோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. கூடுமான வரைக்கும் இந்த பாடல் படிக்கும்போது உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். சலங்கான வேந்தர் தமக்கு அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார்னா எப்பேற்பட்ட யம பெருமானோட வந்து சண்டைக்குமோ இல்லை வந்து அதை விட கொடியமான ஒரு துன்பத்திலையோ நான் வந்து அஞ்ச மாட்டேன். துலங்கா நகர கோழி அணுகார்னா நம்ம வந்து இருக்கையிலே மோசமான வினைகள் இருக்குது, அந்த மோசமான வினைகள் வந்து நகரக்குழின்னு சொல்லுவாங்க. அந்த நகரக்குழி கூட நான் அஞ்ச மாட்டேன். அதுக்கப்புறம் துஷ்ட நோய் அணுகார், எப்பேற்பட்ட மோசமான வியாதி வந்தாலும் நான் அஞ்ச மாட்டேன். கலங்கார் புலிக்கும் கரடிக்கும்னா எவ்வளோ பெரிய கொடிய மிருகங்கள் வந்தாலும் நான் அஞ்ச மாட்டேன். கந்தன் நன்னூலில் கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நான் வந்து முருகர் என் கூட இருக்க, நான் தைரியமாக இருப்பேன்ற அர்த்தம் தான் இந்த பாடல். இந்த ஒரு பாடலை உங்களோட குழந்தைக்கு அடுத்த ஜென்ரேஷனில் கொடுத்துட்டு போங்க. அது வந்து அவங்க அடுத்த ஜென்ரேஷன் கொடுத்து ஒரு 12 தலைமுறை 20 தலைமுறை உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு முருக சக்தி வேலை செய்ன்றதை வந்து நான் உணர்ந்த விஷயம். இதுதான் உங்களுக்கு உங்கள் பசங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய சொத்து. இவை பாடல் வரும், எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்.
கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடித்தேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே.